Bhairavi next week new promo. Bhairavi காயத்ரியோட கையில் வந்து மருதாணியெல்லாம் வச்சு விடுறாங்க. ஆறுமுகம் அதை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அடடா, என் பொண்டாட்டி எந்த அளவுக்கு நல்லவளா இருக்கா, என்னுடைய தங்கச்சி காயத்ரியா அவளுடைய தங்கச்சியை நினைக்கிறா, ஒவ்வொன்றுமே அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணுறா. அது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? எனக்கு இதனால தான் பைரவி உன்னை அதிகமாக பிடிச்சிருக்கு. எந்த காரணத்துக்காகவும் உன்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே கூடாது அப்படின்னு தோணுது. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்ட்டு ஆறுமுகம் பைரவி மருதாணி போட்டுட்டு இருக்கும் போது பின்னாடி எல்லாம் ரசிச்சுட்டு இருப்பாங்க பார்த்து. அதுக்கப்புறமா இந்த இடத்துல காயத்ரியுமே சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப thanks அண்ணி, ஏன்னா எனக்காக நல்ல ஒரு சம்மதத்தை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. காயத்ரி நீ நல்லா இருக்கணும், அதுக்காக உன் அண்ணி நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயையோ அண்ணிலாம் சொல்கிறா, சீக்கிரமாக வந்து என்னை புருஷனாவும் ஏற்றுப்பா அப்படின்ட்டு ஆறுமுகம் மெய் மறந்து எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க ஆறுமுகம். இன்னொரு பக்கம் சஞ்சீவும் கான்ஸ்டபிள் எல்லாம் வராங்க. மறுபடியும் என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஆறுமுகம். ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ண தான் நாங்கள் வந்திருக்கோன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா சம்பத்துன்றவங்கள கத்தியால் குத்தி இருக்கீங்க நீங்கள், அவங்க எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க உங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதனால தான் உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்தோன்றாங்க. என் பையன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான், விட்டுருங்க, கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, கம்ப்ளைண்ட்டை நாங்கள் எடுத்து தானே ஆகணும். முன்ன டைம் உங்கள் புள்ள தப்பிச்சிட்டானே, இந்த டைம் அவன் தப்பிக்கவே முடியாது, என்கிட்ட மாட்டிட்டான்ல, மரண தண்டனை அவன் அனுபவிப்பான்றாங்க. சஞ்சீவின்னு சொல்லிட்டு இருக்க, நீ விடு. இல்லை பைரவி இந்த டைம் உன் புருஷனை விடுறதா இல்லை அப்படின்ட்டு ஆறுமுகத்தோட ஷர்ட்டை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. குடும்பமே அந்த அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படி பைரவி ஆறுமுகத்தை வெளியே கொண்டு வர போகிறாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.